Meenakshi Ponnunga serial July 29 இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. வெற்றி பூஜா ரெண்டு பேரும் செமையாக ரொமான்ஸ் பண்ணி டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. சக்தி வெளியவே நின்றுட்டு டோரை தட்டுறாங்க. இப்படி செமையாக வெற்றிக்கும் பூஜாக்கும் நடுவில் ரொமான்ஸ் போயிட்டுருக்கும்போது டக்குன்னு பூஜான்னு ஒரு சவுண்டு கேட்குது. எங்கேருந்துன்னு பார்த்தா வெற்றி கிட்ட இருந்து. ஆமாங்க, பூஜா தான் நின்று இந்த கனவை கண்டுட்ருக்காங்க. வெற்றி பூஜான்னு சொல்லி கூப்பிட பூஜா அப்படியே கனவுலையே மிதந்துட்டுருக்காங்க. ஏ பூஜா, என்ன ஏதாவது கனவு கினவு காண்றியா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ கனவா அப்படின்னு யோசிச்சுட்டு நீ ஏன் எந்திரிக்கிற, ரெஸ்டடு ரெஸ்டடு அப்படின்னு சொல்ல, இல்லை பூஜா இனிமேல் ரெஸ்ட்டு கிடையாது. சக்தி என்னை ரொம்ப மட்டம் தட்டிட்டா. எங்கள் அம்மா சொன்ன பேச்சு நான் கேட்டிருக்கணும். அவங்க சொன்ன மாதிரி நான் உன்னையே கல்யாணம் பண்ணியிருக்கணும். அவசரப்பட்டு அந்த சக்தியை கல்யாணம் பண்ணிட்டு என் வாழ்க்கையே நான் தொலைச்சிட்டேன். ஏ என்ன பூஜா என்னை அப்படி பார்க்குற, நான் ஏதாவது தப்பாக சொல்லிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை நீ இப்போ தான் கரெக்டாக சொல்லியிருக்க, நீங்கள் தூங்குங்க நான் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை படுக்க வச்சுட்டு பூஜா அப்படியே வெளியே வராங்க. அப்போ சக்தி அங்கேருந்து ஓடி போய் மறைஞ்சிடுறாங்க. பூஜா அந்த பக்கமாக போனதுமே சக்தி ஒரு பக்கம் அவங்க ரூமில் போய் உட்காந்துட்டாங்க. இன்னொரு பக்கம் வெற்றி ச்சே கேவலமாக பேச வேண்டியதாக இருக்குது, படுக்க வச்சுட்டு போவான்னு பார்த்தா ஏதோ கேவலமாக கனவு கண்டுட்டு இருக்கா பைத்தியக்காரி பைத்தியக்காரி ச்சே அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி உடனே சக்தியோட ரூம்குள்ளே வராங்க. சக்தி அப்படின்னு போய் கூப்பிட, டேய் உன்னை நான் குடிச்ச மாதிரி நடிக்கத்தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லி சக்தி கேட்க, ஏய் நான் எப்படி குடிச்சேன்? ஏய் குடிச்ச மாதிரி அப்படின்னு நடிச்சேன்டி அப்படின்னு சொல்ல, என்ன குடிச்ச மாதிரி நடிச்சியா, ஆனால் அவங்ககிட்ட அப்படியே ஒரு ஸ்மெல் அடிக்குதேடா அப்படின்னு சக்தி கேட்க, ஏய் சும்மா அப்படியே மேலே ஸ்ப்ரே பண்ணியிருக்கேன்டி, குடிக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்ல, ஓ தப்பிச்ச. ஆமாம் பூஜா உன்னை உள்ளே கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சால, அவ ஏன் உடனே வெளியிலேயே வரல அப்படின்னு சக்தி கேட்க, போ சக்தி சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு, இதெல்லாமா கேட்ப அப்படின்னு வெற்றி சொல்ல, டேய் என்னடா சொல்ற அப்படின்னு கேட்க, ஏய் வெக்கமா இருக்குன்னு சொல்றேன்ல, திரும்ப திரும்ப அதையே கேட்குற அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க, டேய் டூயட்டெல்லாம் பாடி டான்ஸ் எல்லாம் ஆடினீங்களாடா அப்படின்னு சக்தி கேட்க, போ சக்தி எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா வருது அப்படின்னு வெற்றி திரும்ப சொல்லிட்டு இருக்க, டேய் முதல்ல என்ன நடந்துச்சுன்னு சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சக்தி கேட்க, ஏ பைத்தியக்காரி என்னை அவ படுக்க வச்சுட்டு வெறிக்க வெறிக்க அப்படியே பார்த்துட்டே இருந்தாடி, நானும் அவள் இப்போ போயிடுவா அப்போ போயிடுவான்னு எவ்வளோ நேரண்டி குடிச்ச மாதிரியே நடிக்கிறது, இது தெரியாம நீ என்ன 100 கேள்வி கேட்டுட்டு இருக்க அப்படின்னு வெற்றி சொல்ல, ஓ எதுவுமே நடக்கலையா அப்படின்னு சக்தி கேட்க, அந்த லக்கு தான் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்ல, டே அப்படிங்கிறாங்க சக்தி. என்ன சக்தி நீ இந்த ஜென்மத்தில் நீ ஒருத்தி தானே எனக்கு பொண்டாட்டி அப்படின்னு சொல்ல, டேய் நம்ம பிளான் பண்ணது மட்டும் பண்ணடா, வேற எதுவும் செஞ்சிடாதடா அப்படின்னு சொல்ல, போ சக்தி நான் அப்படியெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க கரெக்டாக பூஜா கீழே இருந்து மேலே வந்துடுறாங்க ரூம்க்கு. எங்கே போனா வெற்றி, ஒருவேளை சக்தி கூட்டிகிட்டு போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சக்தியோட ரூம்க்கு வெளியே நின்று கேட்டுட்டு இருக்காங்க. டேய் வெற்றி, எல்லார் முன்னாடியும் நான் என்னதான் சண்டை போட்டாலும் எப்படா உன்னை தனியாக பார்த்து சாரி கேட்டு இப்படி ஹக் பண்ணிக்க முடியும்னு மனசு துடிக்கும் வெற்றி. வெற்றி நைட் ஆனால் இவ்வளோ ஆசையாக இருக்க என் மேலே, ஆனால் பகலில் ஏன் வெற்றி என்னை திட்டுற? வெற்றி உனக்கு 2 கல்யாண தோஷம் இருக்காமே, ஆனால் நீ என்ன தவிர வேற எவளையும் கட்டிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியாதா? நான் என்ன திட்டினாலும் குட்டி போட்ட போன மாதிரி என் பின்னாடியே சுத்துற பாத்தியா, அதுதான்டா உங்ககிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சக்தி பேசியிருக்க கரெக்டாக பூஜா டோர் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க.
அப்போது சக்தி உடனே கண்ணாடி முன்னாடி போய் நின்று, நீ குடிச்சிட்டு வந்துட்டா நான் பயந்து போய் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு அப்படியே ஆசை ஆசையாக பேசுவேன்னு நினச்சியா? அதெல்லாம் இனிமேல் நடக்காதுடா. இந்த சக்தி ஒரு முடிவெடுத்தா அது எடுத்தது தான். நைட்டு பகல் எல்லாமே எனக்கு ஒன்று தான். என்ன மாதிரி ஐஏஎஸ் பாஸ் பண்ண ஒருத்திக்கு நீ எல்லாம் செட் ஆக மாட்டாடா. முன்ன பின்ன யோசிக்காம உங்ககிட்ட போய் விழுந்த பாரு, எல்லாம் என் தலை எழுத்து அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க கரெக்டாக பூஜா வெற்றியை போய் தேவையில்லாமல் சந்தேகப்பட்டுட்டோமே, சக்தி கண்ணாடியை பார்த்து பேசுகிற அளவுக்கு லூஸ் ஆயிட்டா, இதுவும் நல்லது தான். எங்கே போனா இந்த வெற்றி, ஒருவேளை அத்தைக்கிட்ட பேசிட்டு இருக்கானோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு திரும்பவும் ரூமை லாக் பண்ணிட்டு கீழே இறங்கி போயிடுறாங்க. திரும்பவும் வெற்றி ரூம்குள்ளே வந்து, ஏய் எப்படி வந்து செக் பண்ணுறா பார்த்தியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் வெற்றி, நம்ம இனிமேல் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணுங்கிறாங்க சக்தி. ஏ சக்தி, இது கத்தி மேலே நடக்கிற வித்த மாதிரிடி, பார்த்து நிதானமாக தான் பண்ணணும் சரியா அப்படின்னு வெற்றி சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அவள் வரதுக்குள்ளே நீ திரும்பவும் ரூம்குள்ளே போயிடு, போ போ அப்படின்னு சொல்ல, நான் போய் தான் ஆகணுமா அப்படின்னு சினுங்கிட்டே வெற்றி கேட்க, டே போடா போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுறாங்க சக்தி. திரும்பவும் பூஜா மேலே வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. அப்போது ஏதோ ஒரு சவுண்டு கேட்குற மாதிரி இருக்குது. அப்போ கரெக்டாக வெற்றி வந்துடுறாங்க. நீ இங்கே தான் இருக்கியா அப்படின்னு பூஜா கேட்க, ஏன் பூஜா ஏதாவது பிரச்சனையா, நான் வரட்டா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை அப்படிங்கிறாங்க பூஜா. அது நான் ரொம்ப சரக்கு அடிச்சிட்டேனா, எதுவுமே ஞாபகம் இல்லை பூஜா அப்படின்னு வெற்றி சொல்ல, சரி எதுவுமே ஆகலை, இந்த பாலை குடிச்சிட்டு தூங்கு சரியா, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க பூஜா. வெற்றி அந்த பாலில் தூணு துப்பிட்டு, இதில் பால் ஒரு கேடு அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றாங்க. அடுத்த நாள் காலையில் பூஜாவோட அம்மா வந்திருக்காங்க. எதுக்கும் கவலைப்படாத பூஜா, எல்லாம் நான் இருக்கேன்ல அப்படிங்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் ரங்கநாயகியும் அவங்க ஹஸ்பண்டும் வந்துடுறாங்க. ஏன் பூஜா ஒரு மாதிரியாக இருக்க அப்படின்னு ரங்கநாயகி கேட்க, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், ஆனால் அது சொல்கிறதுக்கு தான் ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு பூஜா சொல்லிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பூஜாவோட அம்மா, ரங்கநாயகி உனக்கு அத்தை இல்லை அம்மா மாதிரி அப்படின்னு நீ எத்தனை வாட்டி என்கிட்ட சொல்லியிருக்க, அப்புறம் எதுக்கு இவ்வளோ யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பூஜா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட தாராளமாக கேளு, எதுக்கு இவ்வளோ யோசிக்கிற அப்படின்னு ரங்கநாயகி சொல்ல, சொன்னால் நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே அப்படின்னு பூஜா கேட்க, இல்லைம்மா சொல்லு அப்படின்னு சொல்ல, இல்லை அத்தை நேற்று நைட்டு வெற்றி போதையில் புலம்பிட்டே இருந்தான், அம்மா சொன்ன பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கலான்னு சொல்லிகிட்டே இருந்தான், வெற்றிக்கு நீங்கள் பார்த்த பொண்ணு நான் தானே அத்தை அப்படின்னு பூஜா சொல்லிட்டு இருக்க, அதுக்கு அதுக்கு என்ன பண்ணுங்கிற அப்படின்னு வெற்றி அப்போ சத்தமாக கேட்க, இன்னொரு பக்கம் சக்தி வெற்றிக்கிட்ட நீ சொன்னதெல்லாம் நம்பிட்டாடாங்கிறாங்க. இதுக்கு தான் அத்தை நான் எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க பூஜா. நீங்கள் எதுக்குங்க அவளை திட்டுறீங்க, அவள் மனசில் இருக்கிறத சொல்லக்கூடாதா, பூஜா நீ சொல்லு அப்படின்னு கேட்க, இல்லத்த வேணாம், நேற்று நைட்டு நானே எங்கள் அம்மாவை திட்டினேன், இப்போது நானே அதை பற்றி பேசுறது தப்புதான் அத்தை, வேணாம் விட்டுருங்க அப்படின்னு பூஜா சொல்லிட்டு இருக்க, அண்ணி வெற்றி தினம் தினம் தண்ணி அடித்து புலம்பிட்டு இருக்கணுமா, அதுதான் உங்கள் ஆசையா அப்படின்னு பூஜா அம்மா கேட்க, என்ன என்ன பண்ண சொல்கிற சரளா? இவங்க எப்போ சண்டை போடுறாங்க எப்போ சேர்ந்துக்கிறாங்கன்னு பார்க்குறதா என் வேலை அப்படின்னு ரங்கநாயகி சொல்லிட்டு இருக்க. இல்லத்த அவங்க எப்பவும் போட்டுக்கிற சண்டை மாதிரி எனக்கு தெரியல அப்படின்னு பூஜா சொல்லிட்டு இருக்க. இன்னும் பெரிய சண்டை ஆகணும்னு நினைக்கிற இல்லை அப்படின்னு வெற்றி அப்பா சொல்ல, இங்கே பாரு எனக்கு இது வெறும் சாதாரண பிரச்சனையாக தான் தெரியுது அப்படிங்கிறார் அவர். நாமளே பேசிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் ஏன் வெற்றியை கூப்பிட்டு பேசக்கூடாது அப்படின்னு பூஜா அம்மா சொல்ல, ரங்கநாயகி இதெல்லாம் ஒன்றும் வேணாம் ரங்கநாயகி, நீ இதுல எல்லாம் தலைவிடாத விடு அப்படிங்கிறாரு வெற்றி அப்பா. இல்லைண்ணே வெற்றிக்கிட்ட பேசி பார்க்கறதுல தப்பில்லைன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு பூஜா அம்மா சொல்லிட்டு இருக்க. அத்தை நீங்கள் ஒரே ஒரு வாட்டி எனக்காக வெற்றிக்கிட்ட பேசி பாருங்க, சக்தி மேலே எனக்கு எந்த கோவம் இல்லைன்னு சொல்லிட்டானா இந்த பிரச்சனையை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு பூஜா சொல்லிட்டு இருக்க. அண்ணி பேசி பாருங்கங்கிறாங்க பூஜாவோட அம்மாவும். உடனே ரங்கநாயகி வெற்றி வெற்றின்னு சொல்லி கூப்பிட்டு, நீ மட்டும் வர அவ எங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அவ எங்கன்னு எனக்கு எப்படிமா தெரியும், நீங்கள் கூப்பிட்டீங்க நான் வந்தேன், சக்தி எங்கே இருக்கான்னு கேட்க தான் என்ன கூப்பிட்டீங்களா, ஏம்மா காலையிலேயே என்ன டென்ஷன் பண்ணுறீங்க ச்சே அப்படின்னு வெற்றி சொல்ல, அத்தை நேரடியாகவே கேளுங்கங்கிறாங்க பூஜா. இங்கே பாருடா நேரடியாகவே கேட்குறேன், நீ தெரியுமா புலம்புனியாமே, நீ பூஜாவை தான் கல்யாணம் பண்ணியிருக்கணும், அப்படி செய்யாமல் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லு வெற்றி அப்படின்னு கேட்க, அம்மா எனக்கு எதுவும் சரியாக ஞாபகம் இல்லைம்மா, புலம்பியிருக்கலாம், ஆனால் அதை எப்படி சரியாக சொல்கிறதுன்னு தான் எனக்கு தெரியலம்மா அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க. சரி உனக்கு சக்தியை பிடிக்கலையா, பூஜாவை தான் பிடிச்சிருக்கா, என்னடா யோசிக்கிற சொல்லு அப்படின்னு ரங்கநாயகி சொல்லிட்டு இருக்க. சக்தி மேலே நின்றுட்டு நம்ம போட்ட பிளான் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ரங்கநாயகி அவன் ஏதோ குழப்பத்தில் இருக்கான், அவனே சரியாயிருவான், நீ இதெல்லாம் பெருசு பண்ணாதம்மா விடு அப்படின்னு வெற்றி அப்பா சொல்லிட்டு இருக்க. நீங்க இருங்க வெற்றி, நீ சொல்லு, சக்தியை பிடிக்கலையா பூஜாவை தான் பிடிச்சிருக்கா அப்படின்னு ரங்கநாயகி கேட்டுருக்க. அம்மா எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியலம்மா, சக்தியை பிடிக்கலையான்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியலம்மா, ஆனால் சக்தி மேலே எனக்கு இருக்கிறது பயங்கர கோவம்தாம்மா. பூஜாவை பிடிச்சிருக்கான்னு கேட்டால் முன்னாடியெல்லாம் பூஜாவை பார்த்தா எனக்கு பயங்கர கோவம் வரும், ஆனால் இப்போல்லாம் வரலம்மா, ஆனால் பிடிச்சிருக்கான்னு கேட்டால் என்ன சொல்கிறதுன்னு தெரிலம்மா, கொஞ்சம் டைம் கொடுங்க ப்ளீஸ்மா அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க. சரி வெற்றி நீ யோசிச்சுட்டே சொல்லு, நீ குழப்பமா இருக்கிற நேரத்தில் எந்த முடிவு எடுத்தாலும் சரியாக வராது அப்படின்னு ரங்கநாயகி சொல்ல, சரிம்மா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி அங்கேருந்து போயிடுறாங்க. அத்தை நீங்கள் கவனிச்சிங்களா, சக்தியை பிடிச்சிருக்குன்னு அவன் ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இன்னொரு முக்கியமான விஷயம், என்ன பிடிக்கலன்னு சொல்லவே இல்லைங்க பார்த்தீங்களா அப்படின்னு பூஜா சொல்லிட்டு இருக்க. பூஜா நான் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்புறம் என்ன அத்தைங்கிறாங்க பூஜா. இங்கே பாரு பூஜா, கொஞ்சம் பொறுமையாரு, நம்ம வீட்டில் நடக்கிற எதையுமே என்னால் நம்ப முடியல, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க ரங்கநாயகி. இன்னொரு பக்கம் வெற்றியும் சக்தியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ சக்தி, டேய் உங்கள் அம்மா பூஜாவை பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்கும்போது பிடிச்சிருக்குன்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் இழுத்தடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படி உடனே சொன்னால் நம்புவாங்களாடி, அவங்களால நம்ம சண்டை போட்டதை இன்னும் நம்ப முடியல, எதையும் பார்த்து பொறுமையாக தான் செய்யணும் சக்தி. ஆனால் இந்த விஷயம் அவ்வளோ ஈஸியான விஷயம் மாதிரி தெரியல. அம்மா எல்லார் முன்னாடியும் பூஜாவை பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா, நீ வெளியே இருந்து பார்க்கறனால இதோட சீரியஸ்னஸ் என்னன்னு தெரியல, எதை செய்யறதா இருந்தாலும் யோசிச்சு தான் செய்யணும், இந்த விஷயத்தில் ரிவர்ஸ் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் சக்தி அப்படின்னு வெற்றி சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்றாங்க சக்தி. இன்னொரு பக்கம் பூஜாவும் அவங்க அம்மாவும் பேசிட்டு இருக்காங்க. அம்மா வெற்றிக்கு என்ன பிடிச்சிருக்கு, ஆனால் வெளியே சொல்லதான் யோசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்படியெல்லாம் நீ ஏன் ஒரு முடிவுக்கு வராதடி, அவனுக்கும் சக்திக்கும் பிரச்சனை, அதனால தான் உன் பக்கம் சாயிறான். நாளைக்கே அந்த பிரச்சனை சரியானதும் அவன் உன்னை மறந்துட்டு போக மாட்டான்னு என்ன நிச்சயம்? வெற்றி நிச்சயமா மாறிட்டான்னு தெரியாம நாம இனிமேல் ரங்கநாயகிட்ட உன் கல்யாண விஷயத்தை பத்தி பேசுறது சரியா வருமான்னு தெரியல பூஜா அப்படின்னு பூஜா அம்மா சொல்லிட்டு இருக்க. கரெக்டு தாம்மா, வெற்றிக்கு என்ன நிஜமாவே பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறது நான் ஒரு டெஸ்ட் பண்ண போறேன், அப்ப தெரிஞ்சிடும் வெற்றியோட மோட்டிவ் என்னன்னு அப்படின்னு பூஜா சொல்லிட்டு இருக்க. என்னடி பண்ண போறேன்னு கேட்க, நான் பக்கத்துல இருக்கிற கோயில் குளத்துக்கு போக போறேன், அங்க வெற்றியையும் கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்ல, நீ கூப்பிட்டா அவன் வருவானாடிங்கிறாங்க அவங்க அம்மா. அதுதாம்மா முதல் டெஸ்டே, நான் சொல்றேன் அவன் நிச்சயம் வருவான். அங்கே போய் நான் அவன்கிட்ட ரொமான்டிக்காக பேச போறேன். முன்னாடியெல்லாம் என்ன அவனுக்கு பிடிக்காதுல்ல, இன்னைக்கு அவன் என்ன பண்றான்னு பார்க்குறேன். அதுதான் அவனோட ரெண்டாவது டெஸ்ட்டு. அப்புறம் அவன் கண்ணு முன்னாடியே அந்த குளத்துல தவறி விழ மாதிரி விழ போகிறேன். வெற்றியும் என்னை காப்பாற்றுவான். அப்போது மயக்கமாக இருக்கிற மாதிரி இருப்பேன். அப்போது வெற்றி என்னை தொட்டு ஃபஸ்ட் எய்ட் செஞ்சாகணும்ல. இதுதான் அவனோட மூணாவது டெஸ்ட்டே. இது எல்லாத்தையும் அவன் செஞ்சுட்டான், அவன் என் பக்கம் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டான்னு அர்த்தம். அப்படியெல்லாம் செய்ய மட்டும் அவன் கொஞ்சம் கூட யோசிச்சான்னு வச்சுக்கோயேன், அவன் இன்னும் சக்தியை விட்டு விலகலைன்னு அர்த்தம் அப்படின்னு பூஜா சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் சரியா வருமா பூஜா அப்படின்னு அம்மா கேட்க, எல்லாம் சரியா வருமா, நீ என்ன பண்ற, இப்போ நம்ம வீட்டுக்கு போ, அப்புறம் மற்றது எல்லாத்தையும் நான் ஃபோனில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. பூஜா நேராக வெற்றிக்கிட்ட போய், வெற்றி எனக்கு ரொம்ப வீட்லேயே இருக்கிறதுக்கு போர் அடிக்குது, அதனால பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரலாமா அப்படின்னு பூஜா சொல்ல, சரி பூஜா நானே கேட்கணுன்னு தான் நினச்சேன், வீட்டில் இருக்கிறதுக்கே செம்ம போர் அடிக்குது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியும் எந்திரிக்கிறாங்க. உடனே பூஜா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னாச்சு பூஜா அப்படின்னு சொல்லி வெற்றி கேட்க, ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. சரி நீ கீழே வெயிட் பண்ணு, நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே சக்தி கிட்ட போய் நின்று வெற்றி, பூஜா என்ன கூட துணைக்குவான்னு கூப்பிடுறாடி அப்படின்னு சொல்ல, பாடுறா கலக்கிறிய வெற்றி அப்படின்னு சொல்ல, ஏய் என்னடி பூஜா கூட சுத்த சொல்றியா அப்படின்னு வெற்றி கேட்க, நான் எங்க அப்படி சொன்னேன், சரி விடு நீ போகாத அப்படின்னு சொல்ல, நீ போன்னு சொல்லுவேன்னு நினைச்சு நான் வேற பூஜா கிட்ட வரேன்னு சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்ல, அவ கூட ஊர் சுத்த முடிவு பண்ணிட்டு இங்க வந்து என் முன்னாடி டிராமா பண்றியா அடிச்சனா அப்படின்னு சக்தி சொல்லிட்டு இருக்க, சக்தி நானே இங்க பயந்து பயந்து நடிச்சிட்டு இருக்கேன்டி, என்னை சுத்த விட்டுறாத அப்படின்னு சொல்ல, பயந்தாங்கொழி பயந்தாங்கொழி போயிட்டு வா, நான் அங்கே தான் இருப்பேன், நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சக்தி சொல்ல, ஏய் ஏதாவது பயங்கர பிரச்சனை ஆச்சுன்னா என்னை காப்பாற்றுவல, ஏய் அந்த ரோஹித்துக்காக என் வாழ்க்கையை பலியாக்கிறாதடி, அப்புறம் இந்த ஆம்பளை பாவம் சும்மா விடாது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பூஜா வேணும்னே குளத்துக்குள்ளே விழுகிறாங்க. வெற்றி காப்பாற்ற போகிற மாதிரி போகிறாங்க. சக்தி நின்று யோசிச்சுட்டே இருக்காங்க, பூஜா எப்படி குளத்துக்குள்ளே விழுந்தானே. அதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.